السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والآكبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وآله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فليخ فليقل خيرا أو ليصمت. சலவாத்தும் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபோ தாபஈன்கள் மீதும், இன்னும் இந்த மார்க்கத்திற்காக பாடுபட்ட நல்ல அறிஞர்கள் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று கூறிய வண்ணம் என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய சமுதாயத்திற்கு நிறைய அறிவுரைகளை சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அறிவுரைகளை நாம் எப்பொழுதெல்லாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் நாம் என்ன செய்வோம்? இந்த மார்க்கத்திலே சரியான வழியிலே நாம் நடந்து கொண்டிருப்போம். அந்த வழிமுறையை ஒரு மனிதன் பின்பற்றாமல் விட்டுவிட்டான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே அவன் வாழக்கூடிய வாழ்க்கையை ஒரு மிருகத்தை போன்று அவன் வாழ்ந்து கொண்டிருப்பான். ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு முதலாவதாக அவன் செய்ய வேண்டிய விஷயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக செய்த அந்த நல்ல உபதேசங்களை பின்பற்றுவது. அப்படிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லுகின்றார்கள். மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் ஒருவர் அல்லாஹ்வின் மீதும் இன்னும் மறுமை நாள் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்கின்றாரோ, ஃபல்யகுல் ஹைரா, அவர் எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அது நல்ல விஷயமாக அவர் சொல்லட்டும். அப்படி அவரால் நல்ல விஷயங்களை சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் ஃபல் யஸ்முத், அவர் என்ன செய்யட்டும், அமைதியாக இருக்கட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். நாம் இந்த ஹதீஸை படித்து பார்த்து நாம் சிந்திக்க வேண்டும். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு ஹதீஸை சொல்லியிருக்கின்றார்கள்?
நீங்கள் சொன்னால், நீங்கள் பேசினால் நல்லதையே பேசுங்கள், அப்படி பேச முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல காரணம் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை பேசுகின்றான் என்று சொன்னால் நம்முடைய நம்முடனே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் என்ன செய்வார்கள்? அதை எழுதுவது எழுதுவதற்காக தயார் நிலையிலே இருப்பார்கள். நாம் நல்லதை பேசினாலும் அவர்கள் உடனடியாக எழுதுவார்கள். நாம் தீய விஷயங்களை பேசினாலும் கெட்ட விஷயங்களை பேசினாலும் என்ன செய்வார்கள்? அவர்கள் உடனே எழுதி கொள்ளுவார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்றொரு இடத்திலே சொல்லி காண்பிப்பான், உங்களுடைய கழுத்து பகுதியிலே ஒரு சிப்பை போன்ற ஒரு அமைப்பை நாம் என்ன செய்திருக்கின்றோம், நாம் வைத்திருக்கின்றோம். வநஹ்ரு கியாமத்தி, அந்த சிப்பை நாம் எப்பொழுது எடுப்போம் என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே அந்த சிப்பை எடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஒரு புத்தகமாக நம்முடைய கையிலே கொடுப்பான். கொடுத்து என்ன சொல்லுவான்? இக்ரா கிதாபக், உன்னுடைய புத்தகத்தை நீ படித்துக்கொள். நாம் அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது நாம் இந்த உலகத்திலே பேசிய எல்லா வார்த்தைகளும் அந்த புத்தகத்திலே இருக்கும். நாம் பேசிய தவறான விஷயங்களும் அந்த புத்தகத்திலே இருக்கும். நாம் பேசிய நல்ல வார்த்தைகளும் அந்த புத்தகத்திலே இருக்கும். அதை அதற்காக தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் என்ன செய்யுங்கள், பேசினால் நன்மையையே பேசுங்கள். நாம் சில நேரத்திலே என்ன செய்வோம், நாம் நல்ல விதமாக தான் இருந்து கொண்டிருப்போம். ஆனால் நமக்கு முன்னால் வரக்கூடிய அந்த நபர் என்ன செய்வார்? நம்மை கெட்ட விஷயங்களை பேச தூண்டுவார். நம்மிடத்திலே வந்து சண்டை போடுவார். நம்மிடத்திலே சண்டை போடுவதற்கு அவர் ஆர்வமாக கெட்ட கெட்ட விஷயங்களை அவர் பேசுவார். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான், வ இதா காதபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. உங்களிடத்திலே ஒரு அறிவினர் வந்து பேசினால், அறிவில்லாத ஒரு மனிதன் உங்களை வந்து திட்டினால் நீங்கள் என்ன செய்யுங்கள்? நீங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு சென்று விடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறைய ஹிக்மத்தான விஷயங்களை அவர் சொல்லி இருப்பார்கள். நிறைய ஞானமிக்க கருத்துக்களை இந்த சமுதாயத்திற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி ஒரு அந்த செய்தியை தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். மௌனம் என்பது எப்படிப்பட்டது என்று சொன்னால், மௌனம் காப்பது எப்படிப்பட்டது என்று சொன்னால், முட்டாள்களுக்கான சரியான பதில் மௌனம்தான் என்று சொல்லுகின்றார்கள். ஒரு முட்டாள் வந்து நம்மிடத்திலே பேசுகின்றான் என்று சொன்னால், நம்மிடத்திலே சண்டை வளர்க்கின்றான் என்று சொன்னால், நாம் என்ன செய்ய வேண்டும்? அவனிடத்திலே மௌனமாக இருக்க வேண்டும். அப்படி நாம் மௌனமாக இருந்தாலே என்ன ஆகி விடுவான்? அவன் அமைதியாக சென்று விடுவான். அவனுக்கு சரியான பதிலை நாம் தர வேண்டும் என்று சொன்னால் நாமும் அவனுக்கு சரிசமமாக நின்று பேசிக் கொண்டிருக்க கூடாது. நாம் அமைதியாக இருந்தாலே என்ன செய்வான்? அவன் அமைதியாக சென்று விடுவான் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஒரு விஷயத்தை பற்றி மிகவும் அவசியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். வலா தஜஸ்ஸசு, நீங்கள் யாரினுடைய குறையையும் நீங்கள் துருவி துருவி பார்க்காதீர்கள். ஒருவர் ஒரு தவறு செய்கின்றார் என்று சொன்னால் என்ன செய்யாதீர்கள், அந்த தவறை எதற்காக அவர் செய்தார், ஏன் இப்படி செய்தார் என்ற அந்த தவறுகளை நீங்கள் துருவி துருவி பார்க்காதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லிவிட்டு சொல்லுகின்றான். வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் ஒருவர் என்ன செய்ய வேண்டாம், ஒருவரை பற்றி மற்றொரு மற்றொருவரிடத்திலே சென்று புறம் பேச வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். இன்று நம்முடைய சமுதாயத்திலே பரவி கிடக்கக்கூடிய ஒரு பெரிய நோய் என்னவென்று சொன்னால் இந்த புறம் பேசுவது. ஒரு நாலு நண்பர்கள் என்ன செய்கின்றார்கள், ஒரு டீ கடையிலே ஒன்று சேர்ந்தாலும் அவர்கள் முதலாவதாக ஆரம்பிக்கக்கூடிய விஷயம், அவனை பற்றி உனக்கு தெரியுமா, அவன் என்னென்ன செய்தான் என்று தெரியுமா, அவன் இப்படி செய்து விட்டான், அவன் அப்படி செய்து விட்டான் என்று சொல்லி அவனை பற்றி நாம் என்ன செய்கின்றோம், முதலாவதாக புறத்தை தான் பேசுகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவிற்கு இது ஒரு கொடிய விஷயமாக இருந்தால், எந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை ஒரு தவறாக எண்ணி இருப்பான் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான், ஐயாக்குல லஹ்மு அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமு ஐயுஹிப்பு அஹதுக்கும் ஐயாக்குல லஹ்மு அஹீஹி ஃபகரிஹ்துமுஹு. நீங்கள் தன்னுடைய சகோதரனுடைய மாமிசத்தை எப்படி உண்ண விரும்ப மாட்டீர்களோ அதே போன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஒருவரை பற்றி மற்றவரிடத்திலே பேசும் பொழுது, ஒருவரை பற்றி மற்றவரிடத்திலே புறம் பேசும் பொழுது நீங்கள் சிந்திக்க வேண்டும், நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன், நான் அவனை பற்றி புறம் பேசிவிட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லுகின்றான், நீ தன்னுடைய சகோதரனுடைய மாமிசத்தை நீ அப்படியே தின்ப தின்பதற்கு சமம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல் கலிமத்து தய்யிபு சதகா, நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை பேசினீர்கள் என்று சொன்னால் அது தர்மமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக நாம் எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் நாம் முதலிலே யோசிக்க வேண்டும், நாம் எதை செய்து கொண்டிருக்கின்றோம், நாம் எந்த விஷயத்தை பேசுகின்றோம், இதனால் நமக்கு என்ன பயன், இதனால் இந்த உலகத்திலே நமக்கு என்ன பயன், அடுத்தது நாம் மறுமையிலே செல்ல போகின்றோம், அந்த செல்லக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கான ஏதாவது ஒரு கூலியை தருவானா? நாம் எவ்வளவோ என்ன செய்கின்றோம், கெட்ட விஷயங்களை தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம், ஒருவரை பற்றி மற்றொரு இடத்திலே தவறாக தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த பழக்கங்களை எல்லாம் நாம் முதலிலே விட வேண்டும். நாம் ஒரு இடத்திலே பேசினால் நல்ல விஷயங்களை பேச வேண்டும். நாம் ஒரு இடத்திலே பேசினோம் என்று சொன்னால் அவரை நாம் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்காக பேச வேண்டும். நாம் ஒரு இடத்திலே பேசினோம் என்று சொன்னால் அவரை நல்ல வழியிலே அழைப்பதற்காக நாம் பேச வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை உல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.